நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, சார் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணுமா அப்படின்ட்டு. நீங்கள் உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுங்கிற ஆப்ஷனில் வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முன் அனுபவ சான்றிதழை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் எந்த விதமான முன் அனுபவமும் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து தேவையில்லாது, சரிங்களா? அதனால் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். சார் என்கிட்ட முன் அனுபவ சான்றிதழ் நான் ஏதோ தவறாக வந்து கிளிக் பண்ணிட்டேன், அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, சரிங்களா? நீங்கள் தான் எப்படியாவது இந்த அனுபவ சான்றிதழை வாங்கி கொடுக்கணும். போலியாக ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கினீங்க அப்படின்னா பாருங்க, விண்ணப்பதாரர்கள் முன் அனுபவம் ஏதேனும் பெற்றிருப்பின் அவர்கள் பணிபுரிவிடமோ பணிபுரிந்தவரிடமோ பணிபுரியும் பணிபுரிந்த அலுவலகத்திலிருந்தோ பெற்ற அனுபவ சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை. சப்போஸ் போகும்போது ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்காண்டி நீங்கள் போலியாக ஏதாவது ஆவணங்களை உருவாக்கி சமர்ப்பிச்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சிக்கல், பார்த்துக்கோங்க. இப்போ தமிழ் மொழி சான்றிதழ் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். சார் என்கிட்ட இப்போதைக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு தான் இருக்குது. அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள சான்றிதழ் வேண்டும். நீங்கள் இதோட 10, 12 எல்லாம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க. நீங்கள் அது கொடுக்கறது சும்மா தான். ஆனால் அவங்க நிர்ணயிக்கப்பட்ட கல்வி என்ன, 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள pstm certificate வந்து அவங்களுக்கு வந்து வேணும். அதனால் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷில் கமெண்ட் பண்ண வேண்டாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.